இருபத்தி ஒன்னுக்கு முன்பு அன்றைய ஆட்சியில் திருச்செந்தூர் பெருந்திட்ட வரைவிற்கு தனியார் நிறுவனமான எக்ஸியல் அனுமதி கேட்டு கிட்டத்தட்ட பத்தாண்டுகள் கிடப்பிலிருந்ததை திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி ஏற்பட்டவுடன் மாண்மிகு முதல்வர்களை அணுகியவுடன் இதற்குண்டான அனுமதியை தந்தார் இது ரெண்டு பகுதியாக எடுத்துக்கொள்ளப்பட்டது ஒன்று எக்ஸைல் நிறுவனத்தின் சார்பில் நன்கொடையாக கட்டி தருவது ஒரு பகுதி என்றும் திருக்கோயில் நிதியிலிருந்து கட்டித்தருகின்ற கட்டுமானங்கள் மற்றொரு பகுதி என்றும் பிரிக்கப்பட்டது இந்த பணி துவங்கப்பட்டு இந்த ஆட்சியிலே துவங்கப்பட்டு இந்த ஆட்சியிலே ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நாளெங்கும் முருக எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்களெல்லாம் திரும்பி பார்க்கின்ற வகையில் ஒரு மிக அற்புதமான குடமுழுக்கு நடைபெற்றதை யாரும் மறுக்க முடியாது மேலும் பக்தருடைய வசதிக்காக தற்போது கட்டப்பட்டு வருகின்ற அறுபடை வீடுகளுக்கு சென்று தரிசனம் செய்வதற்குண்டான இணையாக ஏற்கனவே ஒரு படை வீடு திருச்செந்தூரில் அமைந்திருப்பதால் மீதம் இருக்கின்ற ஐந்து படைவீடுகளும் அமைக்கின்ற பணி நடந்து கொண்டிருக்கின்றன அதோடு கூடுதலாக இரண்டு சஷ்டி மண்டபங்களும் கூடுதலாக ஒரு கார்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரே தடவை ஐநூறு பேர்கள் தங்குகின்ற அளவிற்கு ஒரு தங்கும் விடுதியும் அதேபோல் கூடுதலாக பக்தர்கள் தங்கும் விடுதி ஒன்றும் பாதுகாக்கப்பட்ட நீர்களை முறைப்படுத்தி கழிவை அகற்றி மீண்டும் மறுசுழற்சி கொண்டு செல்வதற்குண்டான சுழற்சி முறையில் அமைக்கின்ற பணியும் அதேபோல் கூடுதலாக கழிப்பிட வசதிகளுக்கு ஏற்படுத்துகின்ற பணி என்று ஒட்டுமொத்தமாக மீதம் இருக்கின்ற பணிகளை இன்றைக்கு நாயனும் இந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர் இந்த திருக்கோயிலின் மீது அதிகளவு இந்த பணிகளை துரிதப்படுத்துவதற்கு காரணமாக இருக்கின்ற மாவட்ட ஆட்சியாளர் அவர்களும் எங்கள் துறையினுடைய கூடுதல் அவர்களும் எங்கள் துறையினுடைய தலைமை பொறியாளர் அவர்களும் இந்த திருக்கோயிலுடைய நம்முடைய இணை அவர்களும் ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம் ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொள்ளப்பட்ட பணிகளில் பேருந்து நிலையத்தை தவிர்த்து அனைத்து பணிகளையும் பிப்ரவரி மாத இறுதிக்குள் மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்குண்டான ஆக்கபூர்வமான ஆலோசனைகளும் கலா ஆய்வினையும் இன்றைக்கு இருக்கின்றோம் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பொறுத்தளவில் இது ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சி என்று பரப்புரை மேற்கொள்ளுகின்ற விஷமத்தன பிரச்சாரங்களுக்கு முடிவு கட்டுகின்ற ஒரு கோயிலாக ஒரு திட்டமாக இந்த திருச்செந்தூரில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற பெருந்திட்ட வரைவு அமையும் என்று நம்புகின்றோம் இப்படி இந்த ஆட்சியின் மீது குறை சொல்பவர்கள் இந்த திருக்கோயிலை பிப்ரவரி மாதத்திற்கு பிறகு வந்து சுற்றி பார்த்த பிறகு வசைப்பாடியவர்கள் கூட வாழ்த்து பாடுகின்ற அளவிற்கு ஒரு நல்ல முருகனுடைய திருக்கோயிலுடைய மக்களுக்கு ஒரு பொக்கிஷமாக இது திகழும் என்பதை மனமகிழ்ச்சியோடு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம் இறுதிக்கட்டத்தை எதிர்நோக்கி இருக்கின்றது இன்னும் இதை பொறுத்தளவில் ஆண்டு ஆண்டுக்கு பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து கொண்டே போகிறது பக்தருடைய தேவை எதிர்பார்த்து இன்னும் கூடுதலாக திட்டமிடல் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு என்ன தேவையோ அதையும் கட்டமைக்கின்ற பணியிலே ஈடுபட்டுக்கின்றோம் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் பெருந்திட்ட வரைவு என்று பதினேழு திருக்கோயில்களுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது அதில் திருச்செந்தூரும் ஒன்று பழனியும் ஒன்று கன்னியாகுமரியும் ஒன்று மருதமலையும் ஒன்று திருத்தணியும் ஒன்று அந்த வகையில் இந்த பதினேழு திருக்கோயிலுடைய பெருந்திட்ட வரைவு பணிகள் நிறைவு பெறுகின்ற பொழுது தமிழகம்தான் உண்மையான ஆன்மீக நகரம் திருக்கோயிலுடைய மாநிலம் தமிழ்நாடு என்பதை அனைவரும் ஒத்துக்கொள்ளுகின்ற அளவிற்கு இருக்கும் என்பதை நம்புகின்றோம் அனைத்து இடங்கள் அனைத்து இடங்களிலும் இப்பொழுது கட்டப்படுகின்ற இந்த கட்டுமானங்களில் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நீளம் உள்ள இந்த கட்டுமானங்களில் அனைத்து பகுதிகளிலும் வாகன நிறுத்தத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம் அதேபோல் சூரசம் காரம் கேலரியை பார்த்தால் ஆறுநூறு மீட்டருக்கு அமைத்திருக்கின்றோம் இவை எல்லாவற்றையும் உற்று நோக்கினால் நிகழ்காலத்தையும் வருங்காலத்தையும் கணக்கில் இட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் நிச்சயமாக போதுமான இடங்கள் வாகனம் நிறுத்துவதற்குண்டான அமைப்புகளை உருவாக்கி இருக்கின்றோம் தற்காலிக பேருந்து நிலையங்களும் உருவாக்கப்பட்டது சஷ்டியின் போது அந்த இடங்களிலே தொடர்ந்து நிரந்தர பேருந்து நில நிலையத்தை உருவாக்குவதற்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது இறுதிக்கட்ட பணி இதில் பேருந்து நிலையம்தான் இறுதிக்கட்ட பணி அதுவும் முடிந்து விட்டால் இப்பொழுது வருகின்ற பக்தர்களுடைய எண்ணிக்கைக்கு பொறுத்து அனைத்து தரமான வசதிகளும் அனைத்தும் சுமூகமாகவும் அவர்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி அளவு அமையும் என்று நம்புகிறோம் வருங்காலத்தில் இருபது ஆண்டுகள் கழித்து என்னென்ன தேவை என்பதையும் திட்டமிட்டு இப்பொழுதே அதற்குண்டான பணிகளை துவக்கி கொண்டிருக்கிறோம் கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு ஏக்கர் நிலப்பரப்பிலே அமைந்திருக்கின்ற திருக்கோயிலுக்கு பக்தர்களுடைய தேவைகளை முழுமையாக நிறைவேற்றித் தருவோம் விடுமுறை காலங்களையும் கூட்டம் அதிகமாக இருக்குது தரிசனம் செய்வது ரொம்ப சிரமப்படுறாங்க ஆன்லைனுக்கு நாங்கள் ஏற்கனவே அதற்குண்டான பணிகளை துவங்கியவுடன் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கின்றார்கள் நீதிமன்றமும் இன்னும் அவர்களுடைய ஆன்லைன் எப்படி செய்யப்போகிறாள் என்ன என்று கருத்துருக்கள் முழுமை பெறாமலே வந்திருக்கின்றீர்கள் ஆகவே எந்த விதமான தடையும் வழங்க முடியாது நிறுத்தியிருக்கின்றார்கள் அதற்குண்ட பணியும் நடைபெற்றுக்கொண்டது கொண்டது ஒரு புறத்தில் வளர்ச்சிப் பணிகளுக்கு நாங்கள் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் தடைகளை ஏற்படுத்துவதற்கு ஒரு புறம் முயற்சிகள் நடந்து கொண்டு இருக்கின்றன தடைகள் பல உண்டென்றாலும் அதை தகத்தெறிந்து பக்தர்களுடைய தேவைகளை நிறைவு செய்கின்ற திடந்தோல்கள் மதிநுட்பம் தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சருக்கும் உண்டு என்ற வகையில் தடைகளை தகத்திருந்து தான் இந்த பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம் நீங்கள் கூறியது போல் ஆன்லைன் வசதிகள் அதேபோல் பிரேக் தர்ஷன் போன்றவற்றை கொண்டு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன ஒரு அரசே அனைத்தையும் கட்டுப்படுத்தி விட முடியாது பக்தர்களுக்கும் அதில் அக்கறை இருக்கின்றது அவர்களும் சட்டத்தை மதித்து இது போன்ற சூழல்கள் பிறப்பிக்கப்படுகின்ற உத்தரவுகளை கடைபிடிக்க வேண்டும் என்று துறையினுடைய அமைச்சர் என்ற முறையில் அவர்களை வணக்கத்துடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்